இருதயத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, இருதயம் லேசாக வலிக்குது, ஒரு மாதிரி இருக்குன்னா இருதயத்தை ஃபங்க்ஷன் பண்ணுறக்கூடிய பாயிண்ட்டு இதுதான். உள்ளங்கை வெள்ளை வர்மம்னு சொல்லக்கூடிய இந்த வளைவுக்கு உடைய சென்டர் பாயிண்ட். இந்த சென்டர் பாயிண்ட்டுக்கு என்ன செய்யணும்னா, இந்த சுண்டு விரல்ல இருந்து இப்படி கரெக்டாக இப்படி கொடுத்தா அந்த கரெக்டாக அந்த பாயிண்ட்டு தான் முட்டும். இந்த பாயிண்ட்டை இப்படி முன்னும் பின்னும் இப்படி அசைச்சிக்கிட்டே இருந்தால் பத்து பத்து தடவையோ இருபத்தோரு தடவையோ இப்படி அமுக்கணும்னா, இப்படி மைன்யூட்டாக இருந்து அப்படியே அமுக்கிக்கிட்டு இருந்தோம்னாக்க உடனே என்ன செய்யணும்னாக்கா இருதயத்தை ஃபங்க்ஷன் பண்ணும், நுரையீரலையும் ஃபங்க்ஷன் பண்ணும். நம்ம ஓடுகிறது கிளியராக நமக்கே தெரியும். மௌனமாக இருந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க முதல்ல இருதயம் பட பட படன்னு அடிக்கிறதெல்லாம் நமக்கே தெரியும். இந்த மாதிரி செய்தால் போதும். பொசிஷன் இப்படி தான். இந்த விரல்ல இருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக கொண்டு போனால் அந்த சென்டர் பாயிண்ட் இதுதான் உள்ளங்கை வெள்ளை வர்மம்னு சொல்லக்கூடிய. அதை இப்படி அமுக்கணும்னா இருதயத்தை ஓட்டத்தை சீர்படுத்த முடியும். இருதயம் நல்ல முறையில் ஓடும். அடைப்பு எதுவும் இல்லாமல் இருந்தால் இப்படி சீர்படுத்தும். சீர்படுத்துறதுக்கு இதுதான் இருதயத்தை பண்ணக்கூடிய உள்ளங்கை வெள்ளை வர்மம். இன்னும் கால்கள்லையும் இருக்குது. கால்களில் செய்யணும்னா அது வேறு இடம். கையில் ஈஸியாக நம்மளே செய்திடலாம். அடுத்தவங்க வேணும் உதவி இல்லாமலே செய்யக்கூடிய இது வந்து இப்படி செய்துக்கிடலாம். இதுதான் இருதயத்தை கரெக்ட் பண்ணக்கூடியது. நுரையீரலையும் சரி பண்ணும். ரெண்டுக்கும் இதுதான் உள்ளங்கை வெள்ளை வர்மம்னு சொல்லக்கூடிய. இப்படி தான் ஸ்ட்ரைட்டாக இப்படி கொடுத்து இப்படி இது பண்ணணும், ப்ரெஸ் பண்ணணும். இதுதான். இதை செய்தால் உங்களுக்கு இருதயமும் நல்ல ஒரு இயக்கம் கிடைக்கும். அது நல்ல இது பண்ணலாம். மெடிசன் சாப்பிட்றவங்க நீங்கள் சாப்பிடலாம். மெடிசனுக்கும் இதுக்கும் எந்த இதுவும் இல்லை. இது கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது மெடிசனுடைய டோஸை குறைக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இதை செய்யுங்க.